அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 200 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 494 இதிலிருந்து வினிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் 864. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வினிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 393 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 197 679. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 197 நோட் பண்ணிக்கிறோம். 197. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 899. ஒன்பதாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 899 பெருக்கல் 393 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கல் 393 இதை கால்குலேட் பண்ணோம்னா 353 307. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 353 நோட் பண்ணிக்கிறோம். 353. அடுத்தது பார்த்தீங்கன்னா 169 பெருக்கல் 393 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 169 பெருக்கல் 393 இதை கால்குலேட் பண்ணோம்னா 664 17. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 654. ஆறாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 654 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 257 0 22. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 257 நோட் பண்ணிக்கிறோம். 257. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 035. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 035 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 337 55. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 137 நோட் பண்ணிக்கிறோம். 137. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 811. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 811 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 318 723. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 318 நோட் பண்ணிக்கிறோம். 318. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 784. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 784 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 308 112. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 308 நோட் பண்ணிக்கிறோம். 308. அடுத்து பார்த்தீங்கன்னா 526 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 526 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 206 718. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 206 நோட் பண்ணிக்கிறோம். 206. இதில் 0 ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 065. 0 பார்த்தோம்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 065 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 255 45. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 255 நோட் பண்ணிக்கிறோம். 255. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 229. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 229 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 229 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 899 97. இதில் முதல் இருக்கிற நம்பர் 899 நோட் பண்ணிக்கிறோம். 899. அடுத்து பார்த்தீங்கன்னா 161 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
161 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 632 73. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 632 நோட் பண்ணிக்கிறோம். 632. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 347. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 347 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 347 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 136 371. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. அடுத்து பார்த்தீங்கன்னா 745 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 745 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 292 785. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 292 நோட் பண்ணிக்கிறோம். 292. அடுத்து பார்த்தீங்கன்னா 561 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 220 473. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 220 நோட் பண்ணிக்கிறோம். 220. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 324. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 324 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 324 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 127 332. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 127 நோட் பண்ணிக்கிறோம். 127. அடுத்து பார்த்தீங்கன்னா 089 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 349 77. இதில் முதல் இருக்கிற நம்பர் 349 நோட் பண்ணிக்கிறோம். 349. அடுத்து பார்த்தீங்கன்னா 716 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 281 388. இதில் முதல் இருக்கிற நம்பர் 281 நோட் பண்ணிக்கிறோம். 281. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 200. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 200 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 200 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 786 00. இதில் முதல் இருக்கிற நம்பர் 786 நோட் பண்ணிக்கிறோம். 786. இதில் எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 864. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 864 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 864 பெருக்கல் 393 கால்குலேட் பண்ணோம்னா 339 552. இதில் முதல் இருக்கிற நம்பர் 339 நோட் பண்ணிக்கிறோம். 339. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அதாவது 15/12/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 16ஆம் தேதி வின்வின் W 800வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்க தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 8 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து 2 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டுலேருந்து 5 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டுலேருந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டுலேருந்து 16 நாள் ஆச்சு. மாதம் 14 ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டுலேருந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. மூணாம் நம்பர் சி போர்டுலேருந்து 19 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 26 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் பி போர்டுலேருந்து 6 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டுலேருந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போர்டுலேருந்து 15 நாள் ஆச்சு. மாதம் 14 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டுலேருந்து 6 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து மாதம் 14 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி போர்டுலேருந்து 2 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டு 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு 34 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு 7 நாள் ஆச்சு, ஒரு வாரமாக ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு என்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு 31 நாள் ஆச்சு நண்பா. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து 22 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமாக நண்பா. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து 18 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 10 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டுலேருந்து 3 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா ஏ போர்டுலேருந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டுலேருந்து 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டுலேருந்து 1 நாள் ஆச்சு. ஏன்னா இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா ஏற்கனவே இங்கே பாருங்கள் 200 இதில் 0 டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே தூக்கி இங்கே ஒரு நாள் ஆயிருக்கு. அதனால தான் அப்போ நம்ம 1 1ன்னு போட்டிருக்கிறோம். இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு 8, பி போர்டு 6, சி போர்டில் 4ஆம் நம்பர். அதாவது டபுள்ஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதாவது நேற்று பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த 3 நம்பருமே இன்றைக்கி டபுள்ஸில் தான் கொடுத்துருக்குறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, 4ஆம் நம்பரா. அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், இந்த 3 நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இது ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு மாதம் ஆக போன நிலமையில இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், ஏன்னா இது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.